ஹை ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலில் அடுத்த வர எபிசோட் வந்து பார்த்திங்கன்னா, மனோஜ் இருந்துட்டு எதுக்காக நான் உங்களுக்கு காசு கொடுக்கணும், எனக்காக நீங்கள் இது கூட செய்ய மாட்டீங்களா, நம்ம ஷோரூம் வளர்ந்தா கண்டிப்பாக இந்த குடும்பம் அடுத்த லெவலுக்கு போகும்ல அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் அவர் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாருல்ல அப்படின்ற மாதிரி மீனா வந்து ஒரு பக்கம் சொல்லுவோம். ஸ்ருதி இருந்துட்டு எங்களுக்கும் ஒரு நாள் ஒர்க்கிங் போகுதில்ல, அந்த ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி பைசா கொடுங்க, நாங்களும் கண்டிப்பாக வரோம் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. என்ன ரவி, உன் ஒய்ஃப் என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் ஒரு பக்கம் சொல்லுவோம். அவன் தான் ஃபேமிலிக்காகன்னு சொல்கிறான் இல்லை ஸ்ருதி, நம்ம பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ம எல்லாருமே இப்போ ஒத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. மனோஜும் விஜயா ரோகிணியும் வராங்க. அண்ணாமலையும் விஜயாவும் தான் welcome பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கட் கட் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக மீனா முத்தும் வராங்க. வாங்கப்பா, ரொம்ப நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து வந்து விசாரிக்கிறாங்க. என்ன உங்களுக்கு ஒரு ஃபிலிம் கூட நல்லாவே வராதா, இப்படி தான் சொதப்புவீங்களா, உங்களுக்கெல்லாம் நடிக்கவே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. ஏதோ அங்கேருந்து வந்தீங்களே போனால் போட்டோன்னு ஓசலில் நடித்து கொடு கொடுக்கலான்னு பார்த்தா ஓவராக பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சத்தம் போடுறாங்க. என்ன ஓசலில் நடத்தி கொடுங்க, சந்தோஷ் தான் சார் வந்து இதுக்கு வந்து இரண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு, ஒரு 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 கப்புள்ஸ்க்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே மொத்த பேரும் வந்து ஷாக் ஆகுறாங்க. அதோட ப்ரமோ முடிச்சிருக்கு.